Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவின் மெய்யியல் பள்ளிகள், அதாவது இந்தியாவின் தத்துவ பள்ளிகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்திய மெய்யியல் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மெய்யியல் அப்படின்னா என்ன என்று பார்த்துடலாம். ஃபஸ்ட் வந்து மெய்யியல் அப்படின்னா பிலாசபி என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல். தற்போது இந்த சொல் வந்து புழக்கத்தில் தத்துவம் என்று வழங்கப்பட்டு வருது. மேற்குலகில் பிலாசபி என்ற சொல்ல முதல் முதலில் பயன்படுத்தியவர் வந்து பித்தாகரஸ். பித்தாகரஸ் வந்து தத்துவம்னா என்ன அப்படின்னு சொல்கிறாருன்னா, தத்துவம் என்பது அறிவின் மீது கொண்டிருக்கும் பற்றுதலை காட்டுகிறது என்று குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பிளாட்டோ பிளாட்டோ வந்து தத்துவம் என்பது உண்மையை உணர முயல்வதாகும் என்று குறிப்பிட்டிருக்காரு. மெய்யியலை எளிமையாக சொல்லணும்னா, இப்போ ஒரு நிகழ்வு நடக்குது அல்லது ஒரு காட்சியை பார்க்குறீங்க, அதை வந்து இது எப்படி நடந்தது, யாரால் நடந்தது, எதற்காக நடந்தது போன்ற கேள்விகளுக்கு மெய்ஞானத்தின் அடிப்படையில் விடை கூற முற்படுவது தான் மெய்யியல். தற்போது வந்து அறிவியல் முறைப்படி நாம் விடையெல்லாம் காண்றோம். அந்த காலத்தில் வந்து அறிவியல் முழுமை பெறாத நிலையில் மெய்ஞானத்தின் அடிப்படையிலும் தங்களுடைய சுய அறிவின் அடிப்படையிலும் சில அறிஞர்கள் வந்து மக்களுக்கு வந்து இது ஏன் நிகழுது, எப்படி நிகழுது போன்ற கருத்துக்களை கூறிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து மெய்யியல் அப்படின்னு சொல்லுவாங்க. மெய் என்றால் உண்மை, இயல் என்றால் கொள்கை. அதாவது உண்மையை பற்றிய கொள்கை என நம்ம மெய்யியலை தமிழில் வரையறுக்கலாம். தமிழ் மரபை பொறுத்தவரை தொல்காப்பியத்தில் உள்ள திணையியல், அப்புறம் திருக்குறள், சைவ சித்தாந்தம், அதுக்கப்புறம் ஆசீவகம், உலகாயதம் போன்ற பல்வேறு மெய்யியல்கள் தோன்றி வளர்ந்துள்ளன. சில மெய்யியல்கள் அழிந்தும் போயுள்ளன. அதே மாதிரி தான் இந்திய மெய்யியல்களும் சில மெய்யியல்கள் வளர்ச்சி அடைஞ்சுள்ளன, சில மெய்யியல்கள் அழிந்து தேய்ந்து போயுள்ளன. அதில் வந்து நம்ம இப்போ இந்திய மெய்யியல், முக்கியமான இந்திய மெய்யியல்களை பற்றி பார்க்கலாம். பௌத்த நூல்கள் இந்தியாவில் வந்து அறுபத்தி நான்குக்கும் மேற்பட்ட மெய்யியல்கள் இருக்கிறதாகவும் அதில் எந்த மெய்யியலுமே சரியில்லை அப்படிங்கிறதுனால தான் புத்தர் வந்து பௌத்த மெய்யியலை நிறுவனதாகவும் கூறுகின்றன. அதன்படி இந்தியாவில் வந்து அறுபத்தி நான்குக்கும் மேற்பட்ட மெய்யியல் பண்டைய காலத்திலேயே இருந்துள்ளதாக தெரிகிறது. இந்த மெய்யியல்களை வந்து பொதுவாக ரெண்டாக வகைப்படுத்துவார். ஒன்று வந்து ஆர்த்தோடாக்ஸ் ஸ்கூல்ஸ் அல்லது வைதீக மெய்யியல் பள்ளிகள் அல்லது ஆஸ்தீக தத்துவ பள்ளிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆஸ்திக தத்துவ பள்ளிகளை பொறுத்தவரையில் இவங்க வந்து வேதத்தோட முழு அத்தாரிட்டியும் ஏற்றுக்கொள்கிறவங்களா இருப்பாங்க. அதே நேரம் இதுக்கு எதிராக இருந்த மெய்யியல் வந்து நான் ஆர்த்தோடாக்ஸ் மெய்யியல். இது வந்து என்னென்னா அவைதீக மெய்யியல் அல்லது நாத்திக மெய்யியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து வேதத்தோட எதையுமே அவங்க ஏற்றுக்கலை, வேதத்தை அவங்க வந்து மறுத்தாங்க. இதில் நாத்திக மெய்யியலும் ஆத்திக மெய்யியலும் வந்து கடவுள் ஏற்பு கடவுள் மறுப்பு பற்றினது கிடையாது, வேத ஏற்பு வேத மறுப்பு பற்றினதாகவே இந்தியாவில் வந்து இருந்துச்சு. பண்டைய இந்தியாவில் மொத்தமாக வந்து ஆறு ஆர்த்தோடெக்ஸ் மெய்யியல் பள்ளிகள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நியாயம், இது வந்து கௌதம முனிவரால் உருவாக்கப்பட்டுச்சு. ரெண்டாவது வந்து சாங்கியம், இது வந்து கபில முனிவரால் உருவாக்கப்பட்டுச்சு. மூணாவது வந்து பூர்வ மீமாம்சா, இது வந்து ஜெய்மினி என்பவரால் தோற்றுவிக்கப்பட்டது. நான்காவது வந்து யோகா. யோகா வந்து பதாஞ்சலி என்பவர் யோக சூத்திரங்களை வகுத்தார். ஆனால் வந்து யோகா முன்னாடியே வந்து இந்தியாவில் இருக்குது. அதுக்கப்புறம் ஐந்தாவது வந்து வைசேடிகம், இது வந்து கன்னாடர் அப்படிங்கிற ஒரு ஆளால் உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து வேதாந்தா, வேதாந்தா வந்து வியாசர் அப்படிங்கிறவரால் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த வேதாந்தா வந்து மேலும் மூன்றாக பிரிக்கப்படுது. ஒன்று வந்து அத்வைதம், இது வந்து சங்கராச்சாரியாரால் உருவாக்கப்பட்டது. ரெண்டாவது வந்து துவைதம், இது வந்து மத்வர் அப்படிங்கிற ஒரு ஆளால் உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து விசிஷ்டாத்வைதம், இது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ராமானுஜர் அப்படிங்கிறவரால் வந்து தோற்றுவிக்கப்பட்டுச்சு. நியாயா என்றால் ஏரணம், தருக்கம், லாஜிக் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து என்னன்னா ஐந்து புலன்களின் மூலம் அறிவை பெறுவதால் நம்ம வந்து பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலையை வந்து பெற்று வீடு பேறு அடையலாம் அப்படிங்கிறது தான் நியாயா அப்படிங்கிற இந்த தத்துவத்தோட முழுமையான ஒரு நோக்கமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சாங்கியம், இது வந்து வைதீக மெய்யியல்கள்லேயே மிகவும் பழமையான மெய்யியலாக கருதப்படுது. துவக்க காலத்தில் வந்து சாங்கியம் வந்து ஒரு தனித்த மெய்யியலாக தான் இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வைதீக மெய்யியலில் சாங்கியம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. சாங்கியத்தை வந்து உருவாக்கி கபிலர் வந்து தென்னகத்தை சேர்ந்த ஒரு தமிழர். அதுக்கப்புறம் வந்து சாங்கியம் என்னன்னா இந்த உலகம் வந்து புருஷன் மற்றும் பிரகிருதி அப்படிங்கிற ரெண்டு மூலக்கூறுலேருந்து உருவாகி இந்த உலகம் வந்து இப்படி விரிஞ்சிருக்கு அப்படின்னு கூறுது. இதில் வந்து தியானம் மூலம் நம்ம சுய அறிவை பெறுவதன் மூலம் அந்த பிரகதியோட நம்ம வந்து கலந்து கொள்ளலாம் அப்படின்னு குறிப்பிடுது. அதுக்கப்புறம் வந்து யோகா. யோகாவை பொறுத்தவரையில் இந்தியாவில் பழைய காலத்துலேருந்தே இருக்கிற ஒரு தத்துவம் தான் யோகா. வந்து சிந்து சமவெளியிலேயே நமக்கு யோகா முத்திரைகள் எல்லாம் கிடச்சிருக்கு. இந்த யோகா பழைய காலத்துலேருந்தே நமக்கு பின்பற்றப்பட்டு வந்து பதாஞ்சலிங்கிற முனிவர் வந்து யோகாவை ஒழுங்குபடுத்தினதுக்கு அப்புறம் யோகா வந்து ஒரு தத்துவமாக மாறுது. இந்த யோகாவை பொறுத்தவரையில் உடல் மற்றும் மனதை ஒழுங்குபடுத்துவதன் மூலம் ஒருவர் வந்து தன்னுடைய தன்னை பற்றி உணர்ந்து விழிப்புணர்வு அடைந்து வீடு பேறு அடையலாம் அல்லது முக்தி அடையலாம் அப்படின்னு இந்த யோகா தத்துவம் வலியுறுத்துது. அதுக்கப்புறம் வந்து வைசேடிகம், இது வந்து சாங்கிய தத்துவத்தோட ஒரு கூறாக பார்க்கப்படுது. இதை வந்து கன்னாடர் அப்படிங்கிற ஒரு தமிழர் தான் உருவாக்குனாரு. இந்த தத்துவம் வந்து அண்டம் பற்றியும் அண்டத்தின் வெளியே இருக்கிற விஷயங்களை பற்றியும் பேசுது. இந்த தத்துவம் வந்து அணுக்களின் உணர்வுங்கிறது ஒரு விதமான சக்தியால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கூறுறது. இந்த தத்துவத்தை பொறுத்தவரையில இது வந்து ஓரளவுக்கு கடவுளை ஏற்றுக்கொள்கிற தத்துவமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பூர்வ மீமாம்சா, அதாவது மீமாம்சாவுக்கு இன்னொரு பேர் தான் பூர்வ மீமாம்சா. இது வந்து முழுக்க முழுக்க வேதத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு தத்துவம். இது வந்து யாகங்கள் மற்றும் மந்திரங்கள் ஓதுவதன் மூலம் இந்த அண்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு பூர்வ மீமாம்சத்தை பின்பற்றுறவங்க நம்பினாங்க. இந்த தத்துவத்தின்படி வேதத்தின் அடிப்படையில் செயல்பட்டால் மட்டும்தான் ஒரு ஆளுக்கு வந்து வீடு பேறு எனும் முக்தி கிடைக்கும் அப்படின்னு பூர்வ மீமாம்சங்க உறுதியாக நம்பாங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து வேதாந்தம். வேதாந்தத்தோட இன்னொன்று பேர் உத்தர மீமாம்சா. உத்தர மீமாம்சா தத்துவத்தின்படி இந்த உலகம் வந்து உண்மையற்றது, அதாவது இந்த உலகம் அப்படிங்கிற ஒண்ணுமே கிடையாது, பிரம்மம் அதாவது கடவுள் மட்டும்தான் உண்மையானவர், இந்த உலகம் வந்து ஒரு மாயை, கடவுளுக்கும் இந்த உலகத்துக்கும் இடையில ஒரு மெல்லிய திரை இருக்கு, அந்த திரை வந்து மனிதர்களை கடவுளை அடைய விடாம தடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இது வந்து வேதத்தோட இறுதி பகுதியான உபநிடங்களை அடிப்படையாக வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு தத்துவம். இந்த தத்துவத்தை வந்து மேலும் மெருகேற்ற அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம் போன்ற தத்துவங்கள் பிற்காலத்துல வந்த வேத முனிவர்களால் உருவாக்கப்பட்டுச்சு. இன்றைக்கும் உயிர்ப்புடன் இருக்கிற ஒரே தத்துவமாக இந்த வேதாந்தம் தான் உள்ளது. மற்ற தத்துவங்கள் எல்லாமே காலப்போக்கில் அழிஞ்சு போனாலும் இந்த வேதாந்தம்ங்கிற தத்துவம் இன்னைக்கு வந்து உயிர்ப்புடன் பல இடங்கள்ல கற்பிக்கப்படும் தத்துவமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக அத்வைதம்ங்கிற தத்துவம் முக்கியமான தத்துவமாக இந்தியாவில் அமையப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து அவைதீக தத்துவங்கள். இதற்கு இன்னொரு பேர் சிரமண தத்துவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அவைதீக தத்துவங்களை பொறுத்தவரையில பல தத்துவங்கள் இருந்தாலும் மிக முக்கியமாக ஏழு தத்துவங்களை கருந்தாங்க. அதில் ஒன்று வந்து பௌத்தம், எல்லாருக்குமே தெரியும், இது வந்து புத்தரால் உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து ஜைனம், இது வந்து மகாவீர் அப்படிங்கிற ஒருவரால் உருவாக்கப்பட்டுச்சு. மூணாவது வந்து உலகாயதம், இது வந்து ஒரு சில நூல்கள் பிரகஸ்பதி அப்படிங்கிற ஒரு உருவாக்குனதா சொல்லுது, சில நூல்கள் வந்து அஜிதகேச கம்பாலா அப்படிங்கிற ஒருவர் உருவாக்குனதா சொல்லுது. அது ஆசீவகம், இந்த தத்துவத்தை வந்து மற்கலி கோசாலர் அப்படிங்கிறவர் உருவாக்குனார். இந்த ஆசீவகம் மற்றும் ஜைன கோட்பாடுகள் வந்து பழைய காலத்துல இருந்து வருது. இந்த கோட்பாடுகள் வந்து ஆதிநாதர் அப்படிங்கிறவருடைய சிந்தனையிலிருந்து ஒரு உதித்த கோட்பாடுகளாக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஷ்டேஷ்டவாதா, இது வந்து பகுட கச்சாயனா அப்படிங்கிற ஒரு ஆளால் உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அமேரலிசம், இது வந்து பூரண கஸ்பாங்கிற ஒரு ஆளால் உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் கடைசி வந்து அஞ்ஞானா, இது வந்து சஞ்சய் பைலட் புத்தா அப்படிங்கிற ஒருவரால் உருவாக்கப்பட்டுச்சு. இது தத்துவங்களில் மிக முக்கியமான தத்துவங்கள் மூ நாலனம். எதெல்லாம்னா பௌத்தம், ஜைனம், ஆசீவகம், உலகாயதம். மற்ற தத்துவங்கள் வந்து பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துனதா தெரியல. சிரமண தத்துவங்கள் அல்லது சமயங்களில் நான்கண முக்கியமானவைன்னு ஏற்கனவே பார்த்தோம். அதில் ஆசீவகம் வந்து அழிந்து போன ஒரு சமயமாக இருக்குது. இதை பற்றி அறிகிறதுக்கு நமக்கு எந்தவித அகசான்றுகளுமே கிடைக்கல. ஆனால் பல புறசான்றுகள் கிடைக்கின்றன. அதன்படி வந்து ஆசீவகத்தை நிறுவினவர் மர்கலி கோசாலர். ஆசீவக கோட்பாடு வந்து ஊழ் அப்படிங்கிற ஒரு கோட்பாடை அடிப்படையாக கொண்டது. இந்த ஊழ் கோட்பாடுங்கிறது சைனாவில் இருக்கிற தாவோயிச கோட்பாடோட ஓரளவுக்கு ஒத்து போகிற கோட்பாடாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஐந்து பூதங்களின் அடிப்படையில் தான் உலகம் தோன்றுச்சு அப்படின்னு கூறுது. இது தமிழ் மரபுக்கு ஒத்த ஒரு கோட்பாடாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஆசீவக கோட்பாடு வந்து கடவுள் அப்படிங்கிற ஒருவரோட இருப்பை வந்து ஏற்றுக்கலை. அதே மாதிரி கர்மா அப்படிங்கிற கோட்பாடை இந்த ஆசீவக தத்துவத்தை பின்பற்றினவங்க ஏற்றுக்கலை. இந்த ஆசீவக தத்துவத்தை பற்றி அறிகிறதுக்கு நம்ம பெரும்பாலும் வந்து பௌத்த மற்றும் ஜைன நூல்களே சான்றுகளாக உள்ளன. தமிழில் வந்து மணிமேகலை, சீவக சிந்தாமணி, சிவஞான சித்தியார் போன்ற நூல்கள் வந்து ஆசீவகத்தை பற்றி ஓரளவுக்கு அறிகிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. அதே மாதிரி ஆசீவகத்துக்கு வந்து சில நூல்கள் இருந்ததாகவும் கூறுறாங்க. ஏழாம் கதிர், மற்கலி நூல் அப்படின்னு சில நூல்கள் இருந்ததாக கூறுறாங்க. ஆனால் அந்த நூல்களுக்கு வந்து நமக்கு கையில் கிடைக்கல. அதே மாதிரி இந்த ஆசீவக தத்துவத்தில் பூரண கஷ்பரோட நித்தியம் அல்லது சேஷ்டாஸ்துவாதா மற்றும் பக்குடுக்கையோட அமரலிசம் என்ற தத்துவமும் வந்து ஒரு அங்கம் அப்படின்னு சில ஆய்வாளர்கள் கூறுறாங்க. மேலும் ஆசீவகத்தை பற்றி நமக்கு எந்தவித அகசான்றுகளும் கிடைக்காததுனால இப்படி தான் ஆசீவகம் இருந்தது, ஆசீவக சமயத்தில் இதெல்லாம் உட்பிரிவுகள் அப்படின்னு நம்மளால் உறுதியாக வந்து எதையுமே கூற முடியாது. அதுக்கு அடுத்து வந்து முக்கியமாக தான் உலகாயதம். உலகாயதத்தை பொறுத்தவரை ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதை வந்து பிரகஸ்பதி நிறுவியிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து அஜிதகேச கம்பாளா நிறுவியிருக்கலாம் அப்படின்னு பௌத்த நூல்கள் கூறுறது. மேலும் இது வந்து இரண்டு பிரிவுகளாக இருக்குது. வட இந்தியாவை பொறுத்தவரையில் அவங்க வந்து ஐந்தாவது பூதமான வானத்தை வந்து ஒரு பூதமாக ஏற்றுக்கலை. அதனால இது வந்து வட இந்தியாவில் சாருகம் என்ற பெயரில் நான்கு பூத கோட்பாடாக இருந்துச்சு. இங்கே தென்னகத்தை பொறுத்தவரையில் ஐந்து பூதங்களும் ஏற்றுக்கொண்ட பூதவாதம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடாக இந்த உலகாயதம் வந்து இருந்துச்சு. இது வந்து கடவுள், ஊழ், கருமா, பேய் போன்ற எந்தவித புறசக்திகளும் ஏற்றுக்கலை. உலகாயதர்கள் வந்து முழுமையான நாத்திகர்களாக கருதப்பட்டாங்க. உலகாயத தத்துவம் வந்து இந்தியாவில் வந்து உள்ள ஒரு பொருள் முதல்வாத தத்துவம் அப்படின்னு அழைக்கப்படுது. பொருள் முதல்வாதம் அப்படிங்கிறது காரல் மார்க்ஸ் போன்றவர்களால் சுட்டி காட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய மேற்கத்திய தத்துவம். அந்த தத்துவத்தோடு இந்திய பொருள் முதல் மாதவ இந்த உலகாயத தத்துவம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பல மார்க்சிய எழுத்தாளர்களாலும் பல்வேறு அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பொதுவாக இந்த உலகாயதத்தை பொறுத்தவரையில் சான்றுகள் வந்து பிரகஸ்பதிய சூத்திரம் மற்றும் மகாபாரதம் போன்ற புராண காலத்திலேயே சாருவகர்கள் வந்து நாட்டில் வாழ்ந்ததற்கான சில குறிப்புகளும் அங்கே கிடைக்குது. உலகாயதத்தை பொறுத்தவரையில் வந்து இவங்க கண்ணால் பார்ப்பதையும் தொட்டு உணர்வதையும் மட்டுமே நம்புபவர்களாக இருந்தாங்க. இவங்களால் வந்து இந்த உலகம் எப்படி தோன்றுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மீண்டும் ஒரு முறை நிகழாத பட்சத்தில் கூற முடியாது அப்படிங்கிறது இவங்க மீது மற்ற அன்ஆர்த்தோடெக்ஸ் தத்துவவாதிகளாலும் ஆர்த்தோடெக்ஸ் தத்துவவாதிகளாலுமே வைக்கப்பட்ட விமர்சனம். இருப்பினும் உலகாயத தத்துவம் வந்து தற்போதைய அறிவியலுக்கு மிக நெருக்கமான ஒரு தத்துவமாகவே கருதப்படுது. மற்றைய தத்துவங்களான பௌத்தம் மற்றும் ஜைனம் பற்றி நம்ம அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.